தஞ்சாவூர் தஞ்சாவூர் நாலுகால் மண்டபம் அருள்மிகு ஶ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் இன்று புரட்டாசி மாத மூன்றாம் சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். தஞ்சாவூர் நாலுகால் மண்டபத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஶ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தை சார்ந்த எண்பத்தி எட்டு திருக்கோவிலில் ஒன்றாக திகழ்கிறது. ஆண்டுதோறும் புரட்டாசி சனிக்கிழமை அதிகாலையில் திருமஞ்சனம் அலங்காரம் நடைபெறுவது வழக்கம். இக்கோவிலை தஞ்சை திருப்பதி என பக்தர்கள் அழைப்பார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கோவிலில் இன்று புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு மாலை மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு பூமாலை அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்பட்டார். இன்று மாலை முதல் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. இந்த வழிபாட்டிற்காக ஏற்பாடுகளை தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம் செய்து வருகின்றனர்.
திருப்பதியில் ஒரு நாள் நெய் தெய்வத்தில் பெருமாள். ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோதலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி ஜனத்யாய சார்வபௌமாய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ருக்மணி பிரணநாதாய பார்த்ததூதாய மங்களம். பெருமாளுக்கு இன்னைக்கு மூணாவது சனிக்கிழமை, அதாவது எப்போதுமே விசேஷமா மூணாவது சனிக்கிழமை மிகப்பெரிய விசேஷம். என்ன அதுல ஒரு விசேஷம்னா, இந்த நாலு வாரமுமே அலங்காரத்தோட இருப்பார். தங்க கவசம், ரத்னாங்கி சேவை அப்படின்னு அத்தனை தங்க கவசத்துல இருப்பார். இன்னைக்கு இந்த பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி பெரிய திருமஞ்சனம் நடந்து கடசாமணத்தோட நடந்திருக்கு. ரொம்ப விசேஷம். இங்கே இப்படி சேவிக்கக்கூடிய பாக்கியம் இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. நீங்க கொண்டு வர ஒவ்வொரு பூவையும் இதுக்கு சாத்தி இதுக்கு சாத்தி அழகு பாக்கின்ற ஒரு நாள். இப்போ அடுத்த வாரம்லாம் முதல் நாள் சாத்தியாச்சுன்னா அந்த பூ திருப்பி கொண்டு போட மாட்டோம், எல்லாரும் உற்சவருக்கு தான் போடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இன்னைக்கு திருமஞ்சனம் பண்ணி ஏகாந்தமாக காட்சியளிக்கிறார். தரிசனம் பண்ணிங்கன்னா நல்லா சொல்லுங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ஏழு கொண்டலாவடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.